வணக்கம் நண்பர்களே. நேற்று முதல் நாள் கன்னியாகுமரி மாவட்டம் கிராமத்தில் கடன் வாங்கி, நுண்கடன் மைக்ரோ ஃபைனான்ஸ் கடன் வாங்கி ஜெயராணி என்பவர் தற்கொலை செய்து கொண்டார். வெறும் 1500 ரூபாய் திருப்பி செலுத்த முடியாமல் நுண்கடன் வழங்கிய நிறுவனங்கள் கொடுத்த தொல்லை காரணமாக தற்கொலை செய்து கொண்டார். தமிழகம் மட்டுமன்றி இந்தியாவின் பல பகுதிகளில் மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்கள், நுண்கடன் வழங்கும் நிறுவனங்களால் பல்வேறு பகுதி மக்கள் மாண்டு போகிறார்கள். தமிழ்நாட்டில் தற்கொலை செய்து கொண்ட நிறைய பேர் இருக்காங்க. மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனத்தின் வரலாறை நாம் சற்று பின்னோக்கி பார்க்க வேண்டும். மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் உரிமம் வழங்குவதில் மாநில அரசின் பங்கை மன்மோகன் சிங் அரசு காலி செய்கின்றது. சுமார் 15-20 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனம் இந்தியாவின் எந்த மூலையில் இருந்தாலும் மாநில அரசின் அனுமதியை பெற வேண்டும் என்பதை மாற்றி மன்மோகன் சிங் அரசு ரிசர்வ் பேங்கிடம் அனுமதி வாங்கினால் போதும், இந்தியாவின் எந்த மூலையில் இருந்து வேண்டுமானால் தொழில் தொடங்கலாம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருகின்றது. அதற்கெதிராக அதே காங்கிரஸ் அரசை சார்ந்த ராஜசேகர ரெட்டி, ஆந்திரா முதல்வர் இருந்து மறைந்த ராஜசேகர ரெட்டி அவர்கள் அதற்கு மாற்றாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வருகின்றார். மாநில உரிமை பறிப்பதால் சட்ட திருத்தம் கொண்டு வருகின்றார். கொண்டு வந்த உடனேயே மீண்டும் மன்மோகன் சிங் அரசு அந்த சட்டத்தை நிர்மூலமாக்கி முழு உரிமையை தூக்கி ரிசர்வ் வங்கியிடம் கொடுக்கின்றது. இப்பொழுது இந்தியாவில் எந்த மூலையில் இருந்து கொண்டும் ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனம் ரிசர்வ் வங்கியின் ஒரு அனுமதி பெற்று நிறுவனத்தை தொடங்கலாம். அதாவது கம்பெனி ஆக்டில் முழுவதுமாக மாநில உரிமை பறிக்கப்படுகின்றது. இப்பொழுது என்ன ஆகுதுன்னா, மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் அவுட் சோர்சிங் முறையில் குண்டர்களை வைத்து, ரவுடிகளை வைத்து பணம் வசூல் செய்வது போன்றதை நடைமுறை கொண்டிருக்கின்றன. அதுபோலத்தான் ஜெயராணி என்பவர் வசூல் செய்வதிலையும் பிரச்சனை சந்திக்கின்றது. பல பேர் அவமானப்பட்டு துன்பப்பட்டு அவமானத்தால் தற்கொலை செய்கின்றனர். சமீபத்தில் கடந்த வாரத்தில் நமது சீதாராமையா அரசு, காங்கிரஸ் அரசு கர்நாடகாவில் ஏறக்குறைய 4 பேர் நுண்கடன் வாங்கி தற்கொலை செய்ததாக வழக்கு இருக்கின்றது. 7 மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது. அவர் என்ன சொல்லியிருந்தார் சீதாராமையா, ரிசர்வ் வங்கி அனுமதித்த வட்டி கடன் வட்டி என்பது 17.7%. ஆனால் மறைமுகமாக பல்வேறு உத்திகளை கையாண்டு மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் சுமார் 21லிருந்து 29 வரை வட்டி வசூலிக்கின்றன. இதனால் இது தாண்டி வசூல் செய்வது அவுட் சோர்சிங் முறையை கடைபிடிக்கின்றன. இதற்கு எதிராக ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருகின்றார். புதிய சட்டத்தை கொண்டு வரப்போகின்றார். பல்வேறு திருத்தங்கள் அதில் வரப்போகின்றது. இனிமேல் மறைமுகமாக அவுட் சோர்சிங் முறையில் பணம் வசூல் பண்ணக்கூடாது. 5 மணிக்கு மேல் நுண்கடன் வாங்கிய நபர்களிடம் போய் தொல்லை பண்ணக்கூடாது. அதே போல் அளவுக்கு அதிகமாக நுண்கடன் கொடுக்கவும் கூடாது. சக்திக்கு மீறி நுண்கடன் வாங்குறாங்களே, மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனம் வாங்கும் திருப்பி செலுத்தும் திறன் இல்லாதவர்கள் அதிகப்படியான கடன் கொடுக்கக்கூடாது. கூடுதலாக சிறப்பு என்னவென்றால் ஒரு ஹெல்ப்லைன், இந்த மாதிரி மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் வாங்கி கடன் வாங்கி அவதிப்பட்டு இன்சல்ட் செய்யப்பட்டு துன்பப்பட்டு மிரட்டப்படுகின்ற மக்கள் தங்கள் துயரத்தை சொல்ல கட்டணமில்லா ஒரு ஹெல்ப்லைனை, தொலைபேசி எண்ணை அந்த அரசு அறிமுகப்படுத்தப் போகின்றது. நான் இந்த வீடியோ மூலம் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், தமிழக அரசு, தமிழக முதல்வர் அவர்கள் அது போன்ற மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனத்திடம் கடன் வாங்கி துன்பப்பட்டு துயரப்படும் மக்கள் தங்கள் பிரச்சனையை உடனுக்குடன் அரசுக்கு தெரிவிக்க கட்டணமில்லாத ஒரு ஹெல்ப்லைனை, ஒரு தொலைபேசி எண்ணை அறிமுகப்படுத்த வேண்டும். மீண்டும் இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் அனுமதி வாங்குவதை மாநில அரசிடம் பெற வேண்டும் ஏதுவாக ஒரு தீர்மானத்தை சட்டசபையில் நிறைவேற்ற வேண்டும் என்று கூறி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி.